வேறு லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். நம்ம சித்ராவோட திருமணத்தில் மேக்கப் போடுறதுக்காக ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அவங்க திடீர்னு வந்து ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை வந்து சித்ரா வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே மடமேடையில் வந்து உட்காந்துருக்காங்க. இப்போ என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு ஒன்றும் தெரியலையே. அக்கா நான் உங்களை நம்பி தான் இருக்கேன். நான் இருக்கிற வரைக்கும் நீ எதுக்கும் கவலைப்படாத. இங்கே என்ன வேணாலும் நடக்கும். ஆனால் நீயும் நானும் நினச்சது மட்டும்தான் நடக்குங்கிற மாதிரி சித்ராவுக்கு நம்பிக்கை வந்து கொடுக்குறாங்க. முடியுங்கிறீங்களா? கண்டிப்பாக முடியும். நீ என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை உண்மையாக இருந்தால் நீ போய் உட்காரு, எந்த விதத்துலையும் கவலைப்படாத. உமாராணி இங்கே வரதான் போகிறாங்க, இதை யாராலையும் தடுக்க முடியாது. உங்கள் அப்பாவை உள்ளே வச்சாவது நான் எல்லாத்தையும் வந்து நிறைவேற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது கடைசி நேரத்தில் சித்ரா வந்து தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. ஒரு பக்கம் இனிமேட்டு இதை விட்டால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு சரியான நேரம் பார்த்து உமாராணிக்கு கருணாவை ஏமாற்றிட்டு அப்படியே வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. மேடம், நான் உங்ககிட்ட ரொம்ப நாளாக வந்து ஒரு விஷயத்த சொல்லணும் சொல்லணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் பிடிக்கவே இல்லை. என்ன யாராலையும் பேச முடியாத அளவுக்கு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? என்ன பிடிக்கவே இல்லைங்கிறீங்க? பொண்ணுக்கு இது மாதிரி விருப்பமே இல்லை அப்படின்னு அந்த இடத்துல வந்து சித்ராவோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு சொல்லி முடிச்சிடுறாங்க. நீங்கள் தான் ஆரம்பத்துலேருந்து வந்து கேட்டீங்க, எங்களால் பேச முடியாத அளவுக்கு சூழ்நிலை ஆயிடுச்சு. நீங்கள் தான் மேடம் ஏதாவது ஒரு தயவு பண்ணணும். இதையே என்கிட்ட சொல்கிறீங்க? நீங்கள் பக்கத்தில் இருக்க யார்ட்டையா சொல்லியிருக்கலாம்ல. ஆல்ரெடி சொல்லிட்டோம். சொன்னதுக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லை. அவங்க கிருபாவோட அசிஸ்டண்ட் போல் வந்துட்டு அவங்க மட்டும் சலாம் போட்டுட்டு அவங்க இங்கேருந்து போயிட்டாங்க மேடம் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ இப்படியெல்லாம் நடந்திருக்கா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க மேடம், முகூர்த்தம் இன்னும் ஒரு ஒரு மணி நேரம்குள்ளே வந்துடும். அதுவும் முன்கூட்டியே வந்து நடத்தினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் மேடம் அப்படின்னு சொல்லும்போது கதிர் வந்து இந்துமதிக்கிட்ட பேசிகிட்டு இருக்காப்புல. என்ன நீ நினச்சது எதுவுமே நடக்க முடியல, உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்துமதியே தாலியை எல்லார்கிட்டையும் எடுத்துகிட்டு போயிட்டு அச்சதையெல்லாம் கொடுக்கட்டும் மாமா, அப்போ தான் அவ கையால் எல்லாமே வந்து நல்ல விதமாக வந்து நடக்கட்டும். ஏன்னா இந்த கல்யாணம் நடக்கணும்னு அவள் ரொம்பவே வந்து ஆசைப்பட்டால. மாப்பிள்ளை உங்களுக்கும் இந்த விஷயம்லாம் தெரியுமா? என்ன மாமா நம்ம வீட்டு மாப்பிள்ளையாக இருக்க, உங்கள் வீட்டோட சூழ்நிலையெல்லாம் எனக்கு தெரியாதான் என்ன? அதான் மாப்பிள்ளை ஆசைப்படுறாருல்ல, நீயே போய் எல்லார்கிட்டையும் வந்து அச்சதையை வந்து கொடு. அண்ணே இவளை கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு திவாகர் வந்து சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு? கடைசியில் வந்து அந்த மஞ்சள் கயிறை வந்து காணுங்கிற மாதிரி சொல்லிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது, கருணா கவனமாக இரு, நீயும் கூடயே போ அப்படின்னு சொல்லும்போது கருணாவும் இந்துமதியும் ஜோடியாக சேர்ந்து எல்லார்கிட்டையும் வந்து அச்சதையை வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல ஏன்டி இவ்வளோ பொறுமையாக போகிற, ஏன் யாரும் எதுவும் வரப்போகிறாங்களா? இப்பயே சொல்கிறேன், உன்கிட்ட வந்து முன்கூட்டியே வந்து சொல்கிறேன், நீ என்ன நினச்சாலும் நடக்கவே நடக்காது அப்படின்னு அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற? எங்கள் அண்ணன் ரெண்டு பேர் இருக்காங்க, கூட நானும் துணையாக வந்து நிற்கிறேன், உன்னால் என்ன பண்ண முடியும்? அப்படியா, நீயே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வேடிக்கை தான் பார்க்க போகிற, அமைதியாக நில்லு சரியா அப்படின்னு சொன்னேன். அமைதியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன பண்ணி வச்சுருக்கான்னு தெரியலையே. அண்ணன் இங்கே கல்யாண வேலையெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் என்னென்ன ரகசியமாக ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த கருணாவை நம்பாதானே, அவனும் நமக்கு எதிராக வந்து மூவ் பண்ணிட்டானா? ஏய் நிச்சயம் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைடா. யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ ஓவராக வந்து கருணாவை நம்பிக்கிட்டு இருக்க, சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருக்கிறப்ப, ஐயா என்னை மன்னிச்சிருங்க ஐயா. என்னம்மா என்ன ஆச்சு? இப்போ இங்கே நடக்க போகிற விஷயத்துக்கும் எதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. நான் எத்தனையோ வாட்டி ஆரம்பத்துலேயே வந்து தடுத்து பார்த்துட்டேன். இருப்பினும் எனக்கு வேறு வழி தெரியலன்னு சொல்கிறாங்க. சரிம்மா என்னால் புரிஞ்சுக்க முடியுதுன்னு தீனதயாளன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கருணா வந்து ஏதோ ஒன்று பண்ணியிருக்கா, அதுவும் பெருசாக ஏதோ ஒன்று பண்ணியிருக்கா. ரெண்டு அண்ணன்களையும் சமாளிக்க முடியும்னா அதிகாரி யாரும் வரப்போகிறாங்களா? ஆல்ரெடி வந்துட்டு போயிட்டாங்க. நிச்சயம் வந்து அதிகாரிக்கெல்லாம் வந்து ஃபோன் அடிக்கலாம் வாய்ப்பே இல்லை. இங்கே வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது, அது மட்டும் தெள்ள தெளிவாக வந்து தெரியுதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காப்புல. இதை கேட்ட உடனே உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம கருணாலேருந்து எல்லாரும். என்னடா அது என்ன பண்ணியிருக்கானே யூகிக்க முடியலையேங்கிற மாதிரி சொல்கிறப்ப அப்போன்னு பார்த்து உமாராணியை வந்து காட்டுறாங்க. உமாராணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, சரி நம்ம இனிமேட்டு கிளம்ப வேண்டியதா, ரொம்ப வந்து தாமதமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்களும் மாசா அதிரடியாக வந்து கிளம்புறாங்க. ஆல்ரெடி இந்த விஷயத்தை வந்து கேட்குறாங்க, இது மாதிரிலாம் ஏற்கனவே தகவல் வந்து சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் மேடம் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு ரிட்டர்னில் என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்ட்ரோல் ரூமுக்கு கால் பண்ணி உமாராணி வந்து கேட்குறாங்க. கேட்டு முடிச்ச உடனே எந்த பிரச்சனையும் இல்லை, அது தப்பான ஃபோன் காலுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி அப்போ நான் இந்துமதி சொன்ன விஷயம்லாம் உண்மைதான். கிருபாவையும் தீனதயாளன் திவாகர் மூணு பேரையும் எதிர்க்கவே முடியாது போல். சரி அப்போனா அந்த பொண்ணுக்கு நம்ம தான் ஆதரவாக வந்து இருக்கணும். என்னோட கனவு என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சித்ரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்துமதியே அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாருக்கும் வந்து அச்சதையை வந்து கொடுக்குறாங்க. இன்னொரு அஞ்சு நிமிஷம் அதிகபட்சம் ஆகுமா, இந்த அஞ்சு நிமிஷத்தில் என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கடைசி நொடியில் இதை விட்டால் வேறு வழி இல்லைன்னு சொல்லி அவங்க நல்லா வந்து அசந்து வந்து தூங்குறாங்க. அந்த இடத்துல உடனே எல்லாரும் வந்து அதிசயமாக வந்து பார்க்குறாங்க. சித்ரா சித்ரா என்னாச்சு என்னாச்சுங்கிற மாதிரி சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏண்டி பொண்ணை வந்து சரியாக வந்து பார்த்துக்கலையா, அவள் சாப்பிட்டாலா இல்லையாங்கிற மாதிரி சொல்லி கேட்கும்போது அப்போன்னு பார்த்து ஒருத்தர் வந்து வராங்க. வந்துட்டு என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்க்குறாங்க. அந்த இடத்துல பொண்ணுக்கு ரொம்ப வந்து அசதியாக இருக்குது அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே எது நடந்தாலும் பரவாயில்ல, இங்கே நல்லபடியாக வந்து நடந்து முடியணும், நான் எதிர்பார்த்த குறித்த நேரத்தில் நடக்கணும், நடந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு சித்ராவை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகலாம். என்னங்க உங்கள் பிடிவாதத்துக்கு கொஞ்சம் அளவே இல்லாமல் இருக்கா? சித்ரா யார் வீட்டு பொண்ணுங்க? நம்மளோட பொண்ணு, அது தெரியுமா தெரியாதா? தெரியாமையா நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கே வந்து முத்திபதி சொல்லிக்கிட்டு இருக்கியா? கொஞ்சம் நேரம் அமைதியாரு சரியா அப்படின்னு சொன்னோன்னே அமைதியாக வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சுகுணாமா என்னடா அது இப்படியெல்லாம் இருக்கேன்னு சொல்லி கொஞ்ச நேரத்தில் தண்ணி தெளித்து எழுப்புறாங்க. உடனே வந்து டக்குன்னு ஏஞ்சிடுறாங்க. பார்த்தா அந்த இடத்துல மேக்கப் பண்ணாங்கன்னு சொன்னல, அவங்க ஒரு விஷயத்தை வந்து செஞ்சாங்க. அப்பன்னு பார்த்து சித்ரா வந்து எதுவுமே வந்து சாப்பிடல, சும்மா யதார்த்தமாக தான் வந்து இப்போ சாஞ்சு விழுந்திருக்காங்க. அது வந்து தெரிஞ்சிச்சுன்னா என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. பார்த்துக்க, நீ நடிக்கிறதா இருந்தால் வெளியில் போய் நடி, ஆனால் உன் அப்பன் பல மடங்கு வந்து நடிப்பெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கம்மா. உண்மையானதுக்கும் போலிக்கும் எனக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும். என்னை ஏமாற்ற முடியாதுன்னு சொல்லலை, ஆனால் பல பேர்கிட்டேருந்து நான் பாடம் கற்றுக்கிட்டு இப்போ இங்கே இருக்கேன். என்னெல்லாம் ஏமாற்ற முடியாது. என்ன அந்த இந்துமதி கடைசி நேரத்தில் ஏதாவது குட்டிகளாட்டம் பண்ணுன்னு சொன்னாலா இது எல்லாம் இங்கே நடக்கவே நடக்காது. சரியா? நீ ஏன் பொண்ணா இங்கே சமத்தா வந்து உட்காந்துப்பியா? அவங்க நல்லபடியாக வந்து தாலி கட்டி முடிச்சிருவாங்களாம். அதை விட்டுட்டு நீ வேற ஏதாவது வேலை பண்ணணும்னு நினச்சேன்னா உங்கள் அம்மா சபையில் இங்கே நின்றுட்டு இருக்காங்க, நான் எதுவும் செய்யக்கூடாதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொன்னதுனால, என்னது நீ அவசரப்படாமல் பொறுமையாக இரு, சொல்ல வேண்டியவங்களுக்கெல்லாம் சொல்லியாச்சு அப்படின்னு சித்ரா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே என்னடா உன் மனைவி சித்ரா கிட்ட சொல்லிகிட்டு இருக்கா, அண்ணே விடுண்ணே பார்த்துக்கலாண்ணே, இதில் என்னென்ன இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறப்ப உமாராணி இருக்காங்களே அவங்க அதிரடியாக மாதம் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. கல்யாண மண்டபம் வாசலில் நிற்கிறப்ப அப்பன்னு பார்த்து திவாகருக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சார் இப்போ என்ன சொல்கிறேன்னு தெரில, இப்போ நிப்பாட்டுறதுக்கு ஏகப்பட்ட பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னையா சொல்கிற? ஆல்ரெடி தான் இந்த சம்மந்தப்பட்டது உன்கிட்ட வந்துச்சே, நீ கூட எதுவும் சொல்ல மாட்டேன்னு சொன்னியே, இதெல்லாம் உன் வேலையா? இல்லை உமாராணி வரப்போகிறாங்க. என்னது உமாராணி வரப்போகிறாங்களா? சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபோன் அடித்து பேசினதுக்கப்புறமே டக்குன்னு கால் கட் பண்ணிடுறாங்க. மந்திரம் சொன்ன வரைக்கும் போதும், நீங்கள் அந்த கயிறை மாப்பிள்ளை கிட்ட வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அந்த இடத்துல என்ன மாமா அவசரப்படுறீங்க, சூழ்நிலை அது மாதிரி மாப்பிள்ளை, இங்கே நல்லபடியாக உங்களுக்கு விசேஷம் நடக்கட்டும், நடந்து முடியட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம விழா வச்சு செமையாக கொண்டாடி இன்னும் நூற்றி எட்டு ஐயர்மார்களை கூட்டிகிட்டு வந்து அப்படியே பூஜையை சிறப்பாக வந்து செஞ்சிடலாம், என்ன நான் சொல்கிறது கரெக்டாக அப்படின்னு சொல்லி ராணி வரத்துக்கு முன்னாடி நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை கரெக்டாக செஞ்சாதான் உண்டுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே அச்சச்சோ இவங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து கதிர் வந்து கையில் வச்சுருக்காங்க. அப்போன்னு பார்த்து அதிரடியாக உமாராணி வந்து அவங்க டீமோட வராங்க. நிறுத்துங்கிற மாதிரி பேசுகிறாங்க. வேறு லெவலில் பரபரப்பாக வந்து கொண்டு போகிறாங்க. எப்படி இருந்தாலும் கிருபா கதிரை அழைச்சிட்டு தான் அவங்க போக போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மேடம் இங்கே வந்தோமா நல்லபடியாக நல்லதை பார்த்தோமான்னு இருக்கணும். தேவையில்லாமல் எங்கள் வீட்டு விசேஷத்தில் இது சரி இது தப்புன்னு பண்ணாதீங்க. நீங்கள் எதிர்த்து வந்து நிற்க வேண்டியது இடம் இது கிடையாது, இது மிகப்பெரிய இடம், என்ன தேவையில்லாமல் பகச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் எதுக்காக வந்திருக்கேன்னு தெரிகிற அளவுக்கு நீ பெரிய ஆள் தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இந்த உமாராணி பின் வாங்கினதா சரித்திரத்துக்குள்ளே இடம் இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க. பிரச்சனை பண்ணால் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.